வரும் நாடாளுமன்ற தேர்தலை ஒட்டி திமுகவின் தேர்தல் அறிக்கை தயாரிக்கும் குழுவினர் மக்களை சந்தித்து பரிந்துரைகளை பெற்று வருகின்றனர். செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர் மாவட்டங்களைச் சேர்ந்த பல்வேறு தரப்பினரும் தங்களது பரிந்துரைகளை அளித்து வருகின்றனர். இது பற்றி விரிவான தகவலை தர காத்திருக்கிறார் செய்தியாளர் அன்புச்செல்வன். அன்புச்செல்வன், முழு விவரங்கள் என்ன?
நாடாளுமன்ற தேர்தல் வருவதையொட்டி திமுக சார்பாக தேர்தல் அறிக்கைக்கூடிய குழுவினர் மக்களை சந்தித்து பரிந்துரைகளை பெற்று வருகிறார்கள். கடந்த பிப்ரவரி ஐந்தாம் தேதி முதல் தமிழ்நாட்டினுடைய முக்கிய நகரங்களில் சுற்றுப்பயணம் செய்து தேர்தல் அறிக்கை தயாரிக்கக்கூடிய குழுவினர் எழுத்துப்பூர்வமாகவும் தொலைபேசி வாயிலாகவும் ஆன்லைன் மூலமாகவும் கூட, குறிப்பாக சமூக ஊடகங்களின் வாயிலாகவும் கூட அந்த கோரிக்கைகளை பெற்று வருகிறார்கள். இதன் அடிப்படையில் தான் இன்று காலை பத்து மணி முதலாக அண்ணா அறிவாலயத்தில் இருக்கக்கூடிய கலைஞர் அரங்கில் தற்போது அந்த குழுவினர் கருத்துக்களை கேட்டு வருகிறார்கள். இதில் செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர் மாவட்டங்களைச் சேர்ந்தவர்கள் கலந்து கொண்டு மக்களும் அதே போன்று கட்சியை சேர்ந்தவரும் கூட தற்போது இருக்கக்கூடிய சூழலில் இருக்கக்கூடிய தங்களுடைய கோரிக்கைகள் அனைத்தையுமே முன்வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இதில் வணிகர் சங்கங்கள், விவசாய சங்க பிரதிநிதிகள், நெசவாளர்கள், மீனவர் சங்கங்கள் உட்பட பல்வேறு அமைப்புகளைச் சேர்ந்த தொழில் சங்கத்தினரும் கூட கலந்து கொண்டு இந்த கோரிக்கை மனுவினை அளித்துக் கொண்டிருக்கிறார்கள். தேர்தல் அறிக்கை தயாரிப்பதற்காக திமுகவினுடைய துணை பொதுச் செயலாளர் கனிமொழி தலைமையிலான பதினோரு பேர் கொண்ட குழு அமைக்கப்பட்டது. இந்த குழுவை பொறுத்தவரை திமுகவுடைய செய்தி தொடர்பாளர் டி கே எஸ் இளங்கோவன், திமுக விவசாய செயலாளர் ஏ கே எஸ் விஜயன் உட்பட பதினோரு பேர் இருக்கிறார்கள். இவர்கள் தான் தமிழகம் முழுவதும் பயணித்து தொடர்ந்து இந்த கருத்துக்களை கேட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இன்று கூட மருத்துவர் எழிலன், அதே போன்று மேயர் பிரியா உள்ளிட்டோரும் கூட அந்த கருத்து கேட்பு கூட்டத்தில் பங்கேற்று தேர்தல் அறிக்கை தயாரிப்பதற்கான கோரிக்கைகளை தற்போது பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள். தமிழகம் முழுவதும் பெற்று வந்த நிலையில் இங்கு சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் மாவட்டத்தைச் சேர்ந்த மக்கள் மற்றும் திமுக நிர்வாகிகள் உள்ளிட்டவர்களும் தங்களுடைய கோரிக்கைகளை அளித்து வருகின்றனர்.
அன்புச்செல்வன், உங்களுடைய தற்போதைய விவரங்களுக்கு நன்றி.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.